இன்று எட்டாம் தேதி டிசம்பர் மாதம் கரோனல்ல பகுதிக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். ஜமியத்துலமா மாவனல்ல இன்னும் ஜாம் மாவனல்ல மஸ்ஜித் ஃபெடரேஷன் மாவனல்ல மக்கள் எல்லாரும் ஒன்றிணைந்து இந்த சவுத் ஜமியத்துலமா அவங்க இந்த கரவனல்ல பகுதியை பொறுப்பெடுத்து பல வேலை திட்டங்களை செய்து கொண்டிருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுடைய கிருபை கொண்டு இன்று பல முறை பதுதாஜார் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். இன்றைக்கு எலக்ட்ரிஷியனை கொண்டு இந்த பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. மாலையில ஒரு சென்டர் ஒன்று உருவாக்கி அந்த சென்டர்ல அசர் கொட்டியாக்குமுறையில அசர் பிறகு மஷூரா வைத்திருக்கிறாங்க.
சார் கொட்டியாக்குமுறை.
இதை தான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். எல்லா சென்டர்களும் நாட்டில் பாதிக்கப்பட்டவர்கள் ஒற்றுமையாக ஜமியத்துலமான வழிகாட்டலுடன் அந்தந்த ஊர்ல பணங்களை சேகரித்து அந்த ஊருக்கு வந்து அவர்களே மனித வளங்களை பயன்படுத்தி அதை செய்யணும் என்பதுதான் எங்களுடைய எல்லா காலத்திலையும் உள்ள எதிர்பார்ப்பு. என்றும் நாங்கள் இதுதான் வலியுறுத்தி வந்திருக்கிறோம். அன்றிருந்து இன்று வரைக்கும் இதுதான் வலியுறுத்துகிறோம். இதுக்கு முதல் மாதிரியா அப்படிதான் செஞ்சு வந்திருக்கிறீங்க, இன்றைக்கும் அதான் செய்றீங்க. உங்களோட பணங்களை சேகரிங்க, மக்களுக்கு கொடுங்க. மக்களுக்கு உங்களோட வளங்களால துவாவால ஆத்மீக ரீதியில வழிகாட்டுறது எங்களுக்காக முக்கியம். ஆத்மீக ரீதியில நாங்கள் வழிகாட்டுவோம். அவர்கள் அல்லாஹ்வோட தொடர்பாக்கி வைப்போம். அல்லாஹ் ஹவாலைனா வலா அலைனா அலல் ஆகாமி வல் ஜிபாலி வல் ஆஜாமி வல் அவுதியத்தி வமனாபித்து ஷஜர் என்ற இந்த துஆவை அடிக்கடி ஓதிக்கொள்வோம். அல்லாஹும்ம சய்யிபன் நாஃபிஆ, அல்லாஹ் பிரயோசனமான மழையை எங்களுக்கு தான் சாதகமான என்று எப்பொழுதுமே துஆ செஞ்சு கொண்டிருப்போம். அதே நேரத்தில் ஒற்றுமையாக வேலை செய்வோம். எல்லா விஷயங்களையும் பதிவு செய்து கொள்வோம். அரசாங்கத்தினூடாக எங்களுக்கு பாதிக்கப்பட்டவர்களுக்கு அரசாங்கம் அறிவித்திருக்கிற காரணத்தினால் அந்த பிறகு கிராம சேவகூடாக இந்தந்த பாதிப்புகள், அது பாதிப்புகளை சொல்லக்கூடிய நேரத்துல உண்மைகளை சொல்லணுமே தவிர தவறான பிழையான கருத்துக்களை ஒருபோதும் சொல்லக்கூடாது. அது அமானித மோசடி, அல்லாஹ்வுடைய கோபத்துக்கு ஆளாகவும். அதே நேரத்துல இன்ஷா அல்லாஹ் ஜமியத்துலமா தன்னால முடியுமான உதவிகளை எல்லா நாட்டுல பாரிய பாதிப்பு, அதனால நாங்க எல்லாருக்குமே தான் உற்சாகப்படுத்துறோம். நாங்க ஒரு பாதிக்கப்படாத மக்களை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவர்களுக்கு உதவி செய்யுமாறு வலியுறுத்தி வருகிறோம். அல்ஹம்துலில்லாஹ் அந்த திட்டத்தை சிறப்பாக மக்கள் எல்லாரும் செய்து கொண்டிருக்கிறீங்க. அல்லாஹ் தாலா உங்களுடைய வாழ்க்கையில பரக்கத் செய்வானாக. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அல்லாஹ் விமோசனத்தை தருவானாக. ஸல்லல்லாஹு அலா சய்யிதினா முஹம்மத் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாங்கள் கரவனல்ல இருந்து பேசுகிறோம். Kegalle சவுத் ஜெமியத்துலமா, Kegalle டிஸ்ட்ரிக்டில் Kegalle சவுத்ன்றது கொட்டியாக்குமுறையிலிருந்து புலப்பிட்டி வரைக்குமான பகுதி. இந்த பகுதியில் சுமார் முஸ்லீம் கிராமங்கள் பதினேழு கிராமங்கள் இருக்குது. அதில் பதிமூணு கிராமங்களில் ப பகுதி அளவில் முழுசாக எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கு. சுமாராக ஆயிரத்தி எட்நூறுக்கும் ரெண்டாயிரம் குடும்பங்களுக்கும் மத்தியில் பாதிப்புகள் ஏற்பட்டிருக்குது. அதில் ஒரு ஆயிரம் குடும்ப ஆயிரம் வீடுகளுக்கு அண்மித்த வீடுகள் முழுமையாக, அதாவது கூரைக்கு மேலால் தங்கி வைத்த ஒரு அமைப்பு இருக்குது. அப்போ எங்களை பிரதேசத்தில் மக்களுடைய வீட்டு பாவனை பொருட்கள், ஆடைகள், அதே போல் சமையலறை பொருட்கள் என்ற அமைப்பில் முழுமையாக பாதிப்படைஞ்சிக்குது. இப்போ அவங்களோட தகவல்கள் பெரிதளவில் திரட்டி கொண்டிருக்கிறோம் நாங்கள். உணவு உணவுப் பொதிகள் வந்தது, அதே போல் உணவுப் பொருட்கள் வந்து கொண்டிருக்குது. அடுத்தடுத்த கட்டங்கள் நாங்கள் ஏற்பாடு செஞ்சு கொண்டிருக்கிறோம். Kegalle டிஸ்ட்ரிக்ட் ஜம்மியாவுக்கு தான் எங்களோட பகுதியை பொறுப்பேற்றி பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்குது. அதே நேரத்தில் வியாபார ஸ்தலங்கள் என்ற அமைப்பிலையும் ஒரு ஐநூறுக்கு அண்மித்த வியாபார ஸ்தலங்கள், கடைகள், தொழிற்சாலைகள், ஸ்டோர்கள் என்ற அமைப்பில் பாதிப்புகள் ஏற்பட்டிருக்குது. உயிர் சேதங்கள் எதுவும் இல்லை, அல்ஹம்துலில்லாஹ். ஏன்னா எங்களோட பிரதேசங்கள் அடிக்கடி வெள்ளம் வந்து போகிற பிரதேசம்ன்றதால வெள்ளத்துக்கு பழக்கப்பட்டவங்க என்ற அமைப்பில் அந்த அமைப்புகள் ஒன்றும் இல்லை. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா எங்களுக்கு அதே போல் எங்களோட மாவனலேசிய எங்களோட வசூலாச்சியாரவங்க கிரிமிதன் ஜமாத்தில் இருந்து மாஷா அல்லாஹ் எங்கள் ஏரியாட இது ரெண்டாவது விசிட் வந்திருக்கிறாங்க. இப்போ ஒரு மூணு நாளைக்கு முன்னால் ஒரு விசிட் வந்து எங்களை பிரதேசத்தில் பாதிக்கப்பட்ட எல்லா கிராமங்களையும் போய் பார்த்தார் மாஷா அல்லாஹ். பார்த்துட்டு இன்றைக்கும் வந்திருக்கிறாங்க. இன்றைக்கு குறிப்பாக எலக்ட்ரிக், அதாவது கரண்ட்டுடைய பிரச்சனைகள் உள்ள வீடுகளுக்கு ஒரு எலக்ட்ரீஷியன் டீம் ஒன்று கொண்டது ருவன்வெல்ல, அதே போல் எட்டியந்தொட்ட கராகோட தல்துவ போன்ற பிரதேசங்களில் அந்த நபர்கள் வந்து வேலை செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. இன்றைக்கு இன்ஷால்லா அசருக்கு பின்னால் எங்களோட சென்டர் போர்டுடைய, அதாவது இந்த Kegalle டிஸ்ட்ரிக்டுடைய ஜம்மியத்துலமாவும் மஸ்ஜித் ஃபெடரேஷனும், எங்களோட Kegalle சவுத்துடைய ஜம்மியாவும் மஸ்ஜித் ஃபெடரேஷனும், அதே போல் வதுதாஜியாரவங்களும் இன்ஷால்லா அந்த மஷூரால் இன்றைக்கு கலந்து கொள்வாங்க. அசருக்கு பின்னால் எங்களோட சென்டர் அமைக்கப்பட்டிருக்கிறது கொட்டியாக்குமுறை அம்பே ஜும்மா மஸ்ஜிதில் அங்கே ம மஷூரா நடக்கும் இன்ஷால்லா. அதிலிருந்து எங்களோட அடுத்த கட்ட நகர்வுகள் என்ன செய்கிறான்றதை நாங்கள் இன்ஷால்லா முடிவு செய்வோம். உங்களால் முடியுமான உதவிகள் அல்லாஹ் தாலா பயங்கரமான ஆபத்துக்களை விட்டு எங்களை பாதுகாத்து முஸ்லிம்களுடைய மனிதர்களுடைய சுக துக்கங்களில் பங்கு கொண்டு அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அடைஞ்சு கொள்ளக்கூடிய வாய்ப்பை சந்தர்ப்பத்தை தந்தருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.